வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 12ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாடு தழுவிய ரீதியில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளி அனர்த்தம் மற்றும் தொடர்ச்சியான மீட்பு பணிகளை கருத்தில் கொண்டு டிசம்பர் 12 முதல் 14ஆம் திகதி வரை நடைபெறவிருந்த முதலாவது இலங்கையர் தினம் தேசிய நிகழ்ச்சி திட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த நிகழ்வானது கொழும்பு மாநகர சபை மைதானம், விகார மகாதேவி பூங்கா மற்றும் அதனை சுற்றியுள்ள பிரதான வீதிகளில் பொது மற்றும் தனியார் துறையினரின் பங்கு பெற்றலுடன் 4 வலயங்களை கொண்ட ஒரு பெரிய அளவிலான தேசிய கொண்டாட்டமாக நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. சமூகங்களிடையே புரிந்துணர்வை வளர்ப்பதற்கும் இணக்கமான இலங்கையை உருவாக்குவதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதியால் 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு உரையில் இந்த நிகழ்வு முன்மொழியப்பட்டது. அத்தோடு இலங்கையில் பல இனம், மதம் மற்றும் பல்வகைப்பட்ட கலாச்சார அடையாளங்களை முன்னிலைப்படுத்தும் நோக்கில் நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்யும் பொறுப்பு புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வில் மாவட்ட மட்டத்திலான உணவு கலாச்சாரங்கள், பாரம்பரிய கலைகள், உள்ளூர் கைத்தொழில்களில் கண்காட்சிகள், விற்பனை நிலையங்கள் மற்றும் புதிய தயாரிப்பு வாய்ப்புகளை அறிமுகப்படுத்தல் ஆகிய திட்டங்களில் உள்ளடக்கப்பட்டிருந்தன. இந்த நிகழ்வு நடத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அக்டோபரில் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ள முக்கியமான உள்கட்டமைப்பு சேதமடைந்துள்ள மற்றும் டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பல மாவட்டங்களில் அவசரகால சேவை தொடர்ந்தும் இயங்கி வரும் இத்தருணத்தில் நாடு தழுவிய கலாச்சார நிகழ்வை நடத்துவது பொருத்தமற்றது என அரசாங்கம் தீர்மானித்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த நிலை சீரடைந்தவுடன் இலங்கையர் தினம் நிகழ்ச்சி திட்டத்திற்கான புதிய திகதி அறிவிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த 50 ஆண்டுகளாக தவறாக அரசியல்வாதிகளால் வழிநடத்தப்பட்ட மக்களை ஒரே ஒரு உத்தரவின் மூலம் ஒரே நேரத்தில் அனைத்தையும் மாற்றிவிட முடியாது என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சட்டவிரோத கட்டுமானங்கள் காரணமாகவே நாட்டில் பாரிய அழிவு ஏற்பட்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட வீதிகள் மற்றும் ரயில்வே பாதைகளை புனரமைப்பு செய்யும் பணிகள் நாடு தழுவிய ரீதியில் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட நாவலப்பிட்டி கண்டி பிரதான வீதியிலுள்ள உலபனை நகருக்கு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா கள விஜயம் மேற்கொண்டிருந்தார். தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற புனரமைப்பு பணிகளையும் அமைச்சர் பார்வையிட்டிருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், பேரழிவால் நாவலப்பிட்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்கள் பாரிய அழிவை சந்தித்துள்ளன. உண்மையில் நாவலப்பிட்டி மக்கள், முப்படைகள் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அனைவரும் ஒன்றிணைந்து மக்களின் வாழ்க்கையுடன் தொடர்புடைய பல அடிப்படை வசதிகளை மேம்படுத்துகின்றன. நாவலப்பிட்டி நகரத்திலிருந்து கம்பளைக்கு செல்லும் பிரதான வீதி சேதமடைந்துள்ளது. இங்கு ஒரு பாரிய நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. பிரதான வீதியும் மோசமடைந்துள்ளது. மேலும் சுமார் 200 மீட்டர் நீளமுள்ள ரயில்வே பாதையும் சேதமடைந்துள்ளது. சுமார் 100 மீட்டர் நீளமுள்ள ஒரு பகுதியும் சேதமடைந்துள்ளது. தீவிர முயற்சிகளின் விளைவாக அடுத்த 2 அல்லது 3 நாட்களுக்குள் பிரதான வீதி போக்குவரத்திற்காக திறக்க முடியும். தற்போது 750 மீட்டர் தூரம் பேருந்தில் சென்று மறுபுறம் நடந்து செல்ல வேண்டியுள்ளது. இவ்வளவு அழிவு ஏற்படுவதற்கு காரணம் வடிகால்கள், கால்வாய்கள் மற்றும் மதகுகளை மறைத்து சில கட்டுமானங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதுபோன்ற கட்டுமானங்கள் செய்யப்பட்ட இடத்திலும் நாம் தற்பொழுது இருக்கின்றோம். எனவே நாம் சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு அனுமதி வழங்க மாட்டோம். ஆனால் கடந்த 50 ஆண்டுகளாக ஒரு தவறான அமைப்பின் கீழ் மக்கள் பழக்கப்படுத்தப்பட்ட விஷயங்கள் உள்ளன. ஒரே உத்தரவின் மூலம் அவற்றை ஒரே நேரத்தில் மாற்ற முடியாது. எனவே இது போன்ற விஷயங்கள் நடக்க அனுமதிக்காமல் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு முறையாக அழைத்து செல்ல புதியவற்றை உருவாக்குவதையே நாங்கள் செய்ய விரும்புகின்றோம். கொத்மலை நீர்த்தேக்க அணையை தாமதமாக திறந்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துகின்றன. அவ்வாறு குறிப்பிடுபவர்களை பார்த்து நான் மிகவும் வருத்தப்படுகின்றேன். எதிர்க்கட்சிகள் தற்போது மக்களின் செல்வாக்கை இழந்துள்ளன. புயல் காரணமாக மக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டதை விடவும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டுள்ளன. அவர்களுக்கு ஒன்றை கூற விரும்புகின்றேன். பேஸ்புக் மற்றும் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிடாமல் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்று மக்களுக்கு உதவுங்கள் என தெரிவித்துள்ளார் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். காலநிலை குறித்து விடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை அறிவித்தல்களை அடிப்படையாக கொண்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் உயிரிழப்புகளை தவிர்த்திருக்கலாம். அனர்த்தத்தால் ஏற்பட்ட உயிர் மற்றும் சொத்து இழப்புகளுக்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: வளிமண்டலவியல் திணைக்களம் காலநிலை குறித்து விடுத்த அறிவிப்புகளை அரசாங்கம் அலட்சியம் செய்துள்ளது. முன்னெச்சரிக்கை அறிவித்தல்களை அடிப்படையாக கொண்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் உயிரிழப்புகளை தவிர்த்திருக்கலாம். அனர்த்தத்தால் ஏற்பட்ட உயிர் மற்றும் சொத்திழப்புக்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். அரசாங்கம் அரசியல் பழி வாங்கல்களை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயல்படுவதால் அரசு நிர்வாகத்தின் அடிப்படை விடயங்கள் குறித்து அவதானம் செலுத்தப்படுவதில்லை. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்கியுள்ளோம். மக்களுக்கு வழங்கும் நிவாரணங்களை ஊடகங்களில் பகிரங்கப்படுத்துவதில்லை.
நாட்டு மக்கள் நெருக்கடிக்குள்ளான சந்தர்ப்பத்தில் ராஜபக்சர்கள் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டுள்ளார்கள் என்றார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர கரியவசம். அனர்த்த நிவாரண நிதியை பெறுவோரின் முழு விவரங்களும் காட்சிப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனர்த்த நிவாரண நிதியில் மோசடி இடம்பெறாது இருக்க பயனாளர்களின் பெயர் பட்டியல் காட்சிப்படுத்துவது கட்டாயம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். பேரிடர் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய முறையில் இழப்பீடுகள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பேரிடரால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள மலையக மக்களுக்கு உரிய உதவிகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனம் பெற்றுக் கொடுக்கப்படுமானால் தனக்கு அந்த வாகனம் கிடைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வலியுறுத்தியுள்ளார். ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கும் வரப்பிரசாதங்களுக்கு தானும் உரித்துடையவர் என்பதனை நினைவுபடுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். முட்டை விலையை அதிகரிக்காது 45 ரூபாவுக்கு குறைவாக முட்டையை விற்பனை செய்ய முடியும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை கால பகுதியில் முட்டையின் விலை அதிகரிக்கும் என சிலர் வெளியிடும் தகவல்களில் எந்தவித உண்மைத்தன்மையும் கிடையாது எனவும் அந்த சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளிலிருந்து முட்டையை இறக்குமதி செய்யும் நோக்கில் சிலரால் இவ்வாறு தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விலையை அதிகரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 45 ரூபாவுக்கு குறைவான விலையில் முட்டையை விற்பனை செய்ய முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அதிதீவிர காலநிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டின் தரம் 12 மாணவர்களுக்கான பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சைக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் திகதி குறித்த பரீட்சை நடைபெறும் என பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். தற்போதைய காலநிலை தொடர்ந்தும் நீடிக்கும் அதே வேளையில் எதிர்வரும் 16ஆம் திகதியிலிருந்து 26ஆம் திகதி வரை மழை நீடிக்கும் என்பதுடனும் பங்களா விரிகுடாவில் காற்று சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீப்ராய தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு வழங்கிய செவியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இயற்கை பேரனர்த்தத்தை வைத்து அரசியல் செய்வதில் சில எதிர்க்கட்சிகள் மும்முரமாக உள்ளன. இப்படியான நடவடிக்கையை கைவிடுமாறு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இலங்கை முழுவதிலும் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை பேரனர்த்தம் வரலாற்றில் பெரும் அழிவாக பதியப்பட்டுள்ளது.
இந்த பேரிடரில் பலர் உயிரிழந்துள்ளனர், மேலும் பலர் காணாமல் போயுள்ளனர், பெருமளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பேரனர்த்தத்தை வைத்து அரசியல் செய்வதில் சில எதிர்க்கட்சிகள் மும்முரமாக உள்ளன. இப்படியான நடவடிக்கைகளை கைவிடுமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் நடந்த இயற்கை பேரனர்த்தம், இதற்கு அரசு மீது குற்றம் சுமத்த முடியாது. இந்த பேரழிவிலிருந்து இலங்கை மீண்டெழ உதவுமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். வெனிசுவேலா கரையோரம் எரிபொருள் தாங்கி கப்பல் ஒன்றை அமெரிக்கா கடற்படை கைப்பற்றியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் அரசாங்கத்திற்கு எதிரான வாஷிங்டனின் அழுத்தம் அதிகரித்துள்ளமையை காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வங்கதேசத்தில் பிப்ரவரி 12ஆம் திகதி 2026 அன்று தேர்தல் நடைபெறும் என்று நாட்டின் தலைமை தேர்தல் ஆணையாளர் அறிவித்துள்ளார். தேர்தலில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் டிசம்பர் 29ஆம் திகதிக்கு முன் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தலில் இருந்து வேட்பு மனுவை திரும்ப பெறுவதற்கான கடைசி திகதி ஜனவரி 20 அன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 127.6 மில்லியனுக்கு அதிகமாகும். வங்கதேசம் முழுவதிலும் உள்ள 300 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெறும். இந்த நிலையில் வெளிநாடுகளில் வசிக்கும் வங்கதேசத்தினர் அஞ்சல் வாக்கு மூலம் தேர்தலில் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் உளவு அமைப்பின் முன்னாள் தலைவருக்கு அரச இரகசியங்களை மீறியதாகவும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் தலைவர் ஃபைஸ் ஹமீத் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் தவறான நபர்களுக்கு இழப்பீடு ஏற்படுத்தியதாகவும் குற்றவாளி என இராணுவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் 2019 2021 வரை முன்னாள் பிரதமரும் PTI தலைவருமான இம்ரான்கானின் அரசாங்கத்தின் கீழ் பணியாற்றியுள்ளார். நீண்ட மற்றும் கடினமான சட்ட நடவடிக்கைகளுக்கு பிறகு இம்ரான்கானின் தீவிர ஆதரவாளரான ஃபைஸ் ஹமீத் அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளி என கண்டறியப்பட்டு நீதிமன்றத்தால் 14 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார் என்று இராணுவ அறிக்கையில் கூறப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.